முதல் முறையாக ஆந்திர சட்டப்பேரவைக்குள் உறுப்பினராக என்ட்ரி கொடுக்க இருக்கிறார் pawan kalyan. அவரின் அரசியல் பயணம் எங்கு தொடங்கியது தெரியுமா? பவன் கல்யாணின் தனிப்பட்ட வாழ்க்கை பல ஏற்றத்தாழ்வுகளை கண்டது. பவன் கல்யாணின் மூன்று மனைவிகள் யார் யார் என்பதையும் இவரது தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் இந்த வீடியோவின் இறுதியில் பார்க்கலாம். மெகாஸ்டார் சிரஞ்சீவியின் தம்பி power star pawan kalyan அண்ணன் மூலமாக சினிமாவுக்கு வந்து சினிமா துறையில் மாபெரும் புகழை ஈட்டிய பவனுக்கு அரசியல் வாழ்க்கை ஒன்றும் அத்தனை எளிதாக அமையவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தெலுங்கு சினிமாவில் அறிமுகமானவர் நடிகர் pawan kalyan. இருபத்தி ஐந்து படங்களில் நடித்த pawan kalyan சண்டை காட்சிகளில் அதிரடி காட்டியதால் ரசிகர்கள் இவருக்கு பவர் ஸ்டார் பட்டம் அளித்தனர். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அண்ணன் சிரஞ்சீவியின் பிரஜாராஜ்யம் கட்சியில் இளைஞரணி தலைவராக pawan kalyan பொறுப்பேற்றார். ஆனால் கொள்கை என்று வந்துவிட்டால் அண்ணன் என்ன தம்பி என்ன என்பது போன்று சிரஞ்சீவி தனது கட்சியை காங்கிரசுடன் இணைக்க பவன் கல்யாணுக்கும் சிரஞ்சீவிக்கும் இடையேயான மோதல் தொடங்கியது. பிறகு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனசேனா என்ற கட்சியை தொடங்கி அரசியலில் அடியெடுத்து வைத்தார். இவர் கட்சி தொடங்கிய போது சிரஞ்சீவியை போலவே தோற்கப் போகிறார் என பலரும் விமர்சனங்களை முன்வைத்தனர். தன் மீதான விமர்சனங்களை pawan kalyan உடைத்தெறிந்தார். இருப்பினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் ஜனசேனா கட்சி ஒரு இடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது. அப்போது pawan kalyan அரசியலுக்கு டாட்டா காண்பிக்க வேண்டியதுதான் என மற்ற அரசியல் கட்சியினர் கேலி செய்தனர். ஆனால் pawan kalyan முன்பை விட விவேகமாக செயல்பட்டு கட்சியை வளர்ப்பதில் தீவிரமாக இருந்தார். இதனிடையே ஒரு சில படங்களிலும் நடித்து மாஸ் நடிகர் அந்தஸ்தையும் தக்க வைத்துக் கொண்டார். முன்னாள் ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகனுக்கு தலைவலியாக மாறினார் pawan kalyan. வழக்கு, கைது என அதிரடி காட்டிய ஒய் எஸ் ஆர் காங்கிரஸை எதிர்த்து முழக்கமிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஊழல் குற்றச்சாட்டில் சந்திரபாபு நாயுடு கைது செய்யப்பட்டார். ஆந்திராவையே அதிர வைத்த இந்த கைது பவனையும் சீர வைத்தது. சந்திரபாபுவுக்கு ஆதரவாகவும் ஜெகனுக்கு எதிராகவும் குரல் கொடுத்த பவன் கடும் கண்டனம் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து சந்திரபாபுவை நேரில் சந்திக்க ராஜமுந்திரி சிறைக்கு சென்றார் pawan kalyan. ஆனால் காவல்துறையினர் அனுமதி மறுக்க ராஜமுந்திரி சிறைவாசலில் அமர்ந்து போராட்டம் செய்தார். ஏன் சிறைவாசலில் படுத்தும் அதிர்வலையை ஏற்படுத்தினார். அதன் பின்னே சாத்தியமானது அந்த சந்திப்பு. அங்குதான் தொடங்கியது தெலுங்கு தேசம் ஜனசேனா பாஜக இடையேயான வெற்றி கூட்டணி. இதைத் தொடர்ந்து தேர்தல் பணிகளில் தீயாய் இறங்கிய பவன் பாஜகவின் முக்கிய தலைவர்களை அடிக்கடி சந்தித்து கூட்டணியை பலப்படுத்தினார். இவர் செய்த பிரச்சாரம் வீண் போகவில்லை. இருந்தாலும் அரசியலில் தோல்விகளை சந்தித்து வந்த pawan kalyan இந்த முறை தெலுங்கு தேசம் மற்றும் பாஜகவுடன் கைகோர்த்து வெற்றியை கண்டிருக்கிறார். இருபத்தி ஒரு பேரவை தொகுதிகளிலும் இரண்டு மக்களவை தொகுதிகளிலும் களம் கண்ட ஜனசேனா நூறு சதவிகித வெற்றியை பெற்றுள்ளது.
பிதாபுரம் தொகுதியில் போட்டியிட்ட pawan kalyan சுமார் எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடியுள்ளார். பத்து ஆண்டு அரசியல் வாழ்வில் முதல் முறையாக ஆந்திர துணை முதல்வராக பதவியேற்றுள்ளார் pawan kalyan. மொத்தமாக போட்டியிட்ட இருபத்தி ஓரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருப்பதால் அந்த வகையில் அவரது கட்சி நூறு சதவிகித வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. அரசியலில் தற்போது கிங் மேக்கராக உருவெடுத்திருக்கும் பவன் கல்யாணிற்கு பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தற்பொழுது பவன் கல்யாணின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். பவன் கல்யாணுக்கு மொத்தம் மூன்று மனைவிகள். முதல் மனைவி பெயர் நந்தினி. திரையுலகில் அறிமுகமான சிறிது காலத்திலேயே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழில் நந்தினியை முதலில் திருமணம் செய்து கொண்டார். இவரை விவாகரத்து செய்துவிட்டு ரேணு தேசாயை மணந்தார். திருமணத்திற்கு முன்பு சில வருடங்கள் இருவரும் லிவ் இன் உறவில் இருந்தனர். இந்த திருமணத்தின் மூலம் பவன் கல்யாணுக்கு ஒரு மகன் ஒரு மகள் பிறந்தனர். அதற்கு பிறகு ரேணு தேசாயிடமிருந்து விவாகரத்து பெற்ற pawan kalyan மூன்றாவதாக அன்னா லெஷ்னோவா என்ற ரஷ்ய பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ரஷ்ய மாடலும் நடிகையுமான அன்னா லெஷ்னோவா பவன் கல்யாணின் மூன்றாவது மனைவியானார். அவர்கள் இருவருக்கும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தீன்மா படப்பிடிப்பின் போது நட்பு ஏற்பட்டது. பிறகு இருவரும் இரண்டு ஆண்டுகளுக்கு டேட்டிங் செய்த பின்னர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதியினருக்கு மார்க் சங்கர் பவனோவிச் என்ற ஆண் குழந்தை உள்ளது. அன்னா லெஷ்னோவா ஏற்கனவே திருமணமாகி கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்றவர். அவருக்கு பெலோனா அஞ்சனா பவோனோவா என்ற ஒரு மகள் இருக்கிறார். pawan kalyan தன்னுடைய குழந்தைகளுடன் சேர்த்து அண்ணாவின் மகளையும் வளர்த்து வருகிறார். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் ஆந்திர பிரதேச தொகுதியில் போட்டியிட்ட தெலுங்கு நடிகரும் ஜனசேனா கட்சியின் தலைவருமான pawan kalyan வெற்றியை கொண்டாடும் வகையில் அவரது மூன்றாவது மனைவியான அன்னா லெஷ்னோவா கணவர் பவன் கல்யாணை ஆரத்தி எடுத்து வரவேற்ற வீடியோ சோசியல் மீடியாவில் மிகவும் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. மெகாஸ்டார் சிரஞ்சீவியால் சாதிக்க முடியாத அரசியல் அத்தியாயத்தை அசால்ட்டாக அசத்தி இருக்கிறார் power star pawan kalyan. அவருக்கு பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.